இந்த ஆனாக்கா இந்த காளி பேர் துர்கா.
ஆனாச்சு.
துர்கான்னு சொன்னாலே மைசூர் மலை மேலே இருக்கிறாங்க. இந்த மலைக்குள்ளேயே அந்த நூற்றாண்டில் கடந்து இந்த மலை தான், இந்த மலை தான், இந்த மலை தலை இடிக்குது பாருங்க. அதில் அந்த அம்மா துர்காம்மா இருக்காங்க. இந்த துர்கா வந்து அங்கிட்டு வந்து வீரபத்திரம், இங்கிட்டு துர்காவும் இருக்கிறாங்க. எல்லாம் உக்கரமான மலைக்கு சொந்தக்காரவங்க யாருன்னா வீரபத்திரம் துர்கா. வீரபத்திரம் துர்காவும் இருக்கிற இடம் தான் இங்கே இருக்குது. அதுக்கு மேலே மலை மேலே 1 கிலோமீட்டர் இல்லை, 4 கிலோ, எத்தனை கிலோமீட்டர் நடக்கணும்? 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடக்கணும் மேலே. இந்த துர்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும். இதுதான் உண்மை. அதனால் இந்த துர்காவை நான் எடுக்கிறேன் பாருங்கள். எடுக்க எடுக்க அமிர்தம், எடுக்க எடுக்க அமிர்தம். துர்காவை பொறுத்த வரைக்கும் தாயை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இது சாமியார் எடுக்கிறாங்கன்னா இதுக்கு மேலே அம்மாவை இவ்வளோ அழகாக லட்சணமாக எடுக்க முடியாது. கும்பிட்டுக்கங்க துர்கா தாய். நேம் வந்து துர்கா ஒல்லியும் துர்காவா காளியா?
துர்கா துர்கா ஹொன்னாதேவி காளி காளி
வண்ணாதேவி, வண்ணாதேவி காளி, தட்சண காளி, மயான காளி, ஓங்கார காளி, பத்திரகாளி, இந்த மாதிரி இந்த காளியில் இது ஒரு அம்மா. இந்த மலையை ஒட்டி இருக்கிறனால இந்த தாயி வந்து பயங்கரமாக இருக்கிறாங்க மலையை ஒட்டி. இந்த மாதிரி குகைக்குள்ளே போய் தான் அதை நம்ம நிறைவேற்றணும். பாருங்க, கேப்பு சின்ன கேப்புக்குள்ளே தான், சின்ன கேப்புக்குள்ளே தான் போகணும். ஏமாந்துட்டேன். மலை தான், ஃபுல்லாக மலை தான். சிவாயனம். இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கும்பிட்டுக்கங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். வந்து தான் பார்க்க முடியலன்னா இந்த அம்மாவை இந்த இது மூலியமாச்சும் தெரிஞ்சுக்கங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும்.